ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மே 12 திங்கட்கிழமை. எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதி என்ற ஞான நூலின் ஒவ்வொரு பாடலும் வைர சூத்திரம் போன்றவை என்றால் மிகையில்லை. அந்நூலின் இரண்டாவது பாடல் இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனும் நீயலையோ எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே என்ற இரண்டாவது பாடல். உல்லாச நிராகுல யோகவித இன்பமுடையவரும் துன்பமில்லாதவரும் சிவயோக மூர்த்தியுமானவரும் இனிமையாக பேசுகின்றவருமான முருகா சல்லாப வினோதனும் நீயலையோ மகிழ்ச்சியை தருபவரும் வினோதமான அருள் விளையாட்டை நிகழ்த்துபவருமான தேவரீர் நீ அல்லவா முருகா. எல்லாமற என்னை இழந்த நலம். இங்கே அருணகிரிநாதர் ஒரு முக்கியமான பிரார்த்தனையை முருகப்பெருமானிடம் வைக்கிறார். தன்னை இழப்பதுதான் ஆன்மீகத்தில் ஒருவர் அடையக்கூடிய பெரிய லாபம். நான் என்ற அகங்காரம் ஒருவரை சக மனிதர்களிடமிருந்தும் பிற உயிர்களிடமிருந்தும் பிரிக்கிறது. இறைவன் அடைய முதலும் முடிவுமான தடையுமாக இருப்பது அகங்காரம். அகங்காரம் உயிர்களின் மூல மலம் எனப்படும். இதுவே கன்மம் மாயை என்ற இரு மலங்களுக்கும் ஆதாரம். இயற்கையிலேயே உயிர்கள் பாசம் என்ற மும்மலங்களால் திரையிடப்பட்டுள்ளது. இந்த திரைகள் நீங்கினால் ஒழிய இறைவன் தரிசனம் கிடைக்காது. நான் என்ற அகங்காரமும் எனது என்ற மமகாரமும் தான் ஒருவருடைய போலியான உருவம். மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கிய கதையாய் இந்த பொய்யான ஜீவனை நம்பி உண்மையை உணராமல் உலகில் நாம் தாளா துக்கப்படுகிறோம். ஞான பண்டிதன் முருகன் பக்தர்களின் மலங்கள் அகற்றி உயிர்களுக்கு விடுதலை அளிப்பவன். இதை உணர்த்தவே ஒவ்வொரு ஆண்டும் திருச்செந்தூருள் சூரசம்ஹார நிகழ்வு நடைபெறுகிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து 6 நாள் சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமான் அருளால் அருணகிரிநாதர் பக்தர்களுக்காக வேண்டிய தன்னிழப்பு நிகழ்வுற்று முருகன் தரிசனம் கண்டு ஆனந்தம் அடைகின்றனர். தன்னிழப்பை நலம் என்று கூறுகிறார் அருணகிரிநாதர். இழப்பு எப்படி நலமாகும்? இழக்க வேண்டியதை இழந்தால்தான் பெற வேண்டியதை பெற முடியும். எல்லா நலமின்மைக்கும் துக்கத்திற்கும் மூல காரணம் தான் என்ற தனி வியக்தி. தன்னை இழப்பது ஒரு இழப்பல்ல, தன்னிழப்பே ஆன்ம லாபம்.
பகவான் ரமணர் தன்னை அழிப்பதுவே ஆனந்தம் என்று உபதேசிக்கிறார். தன்னை அழித்து எழுந்த தன்மையானந்தருக்கு என்னை உளது ஒன்று ஏற்றுதற்கு தன்னையலாது அந்நியம் ஒன்று மறியார் அவர் நிலைமை இன்னதென்று உன்னல் எவன் பரமா. பகவான் உள்ளது 40 பாடல் இது. தான் என்பது அழிந்தால் தன்மய ஆனந்தம் கிட்டும். ஆத்மா சத் சித் ஆனந்த சுரூபம். இந்த சுய ஆனந்தத்தை மறைத்து நிற்பது தான் என்ற போலியான உருவம். தான் யார் என்று அறியாமையால் நம் ஆத்ம சொரூபத்தை உணர முடியவில்லை. தான் யார் என்று உள்ளே பார்த்தால் நான் என்ற போலியான உருவத்திற்கு தனி இருப்பு இல்லாததால் ஆத்மாவில் மறையும். மெய்யான ஆத்மஸ்வரூபம் ஒளிரும். அகண்ட ஆதி அந்தமில்லாத பிரம்மஸ்வரூபம் ஆத்மாவாகவும் ஒளிர்வது தெரியும். அகந்தை அழிந்த ஆத்ம ஞானி புரிவதற்கு என்ன கர்மங்கள் உள்ளன? அகில பிரபஞ்சமும் அவனது உடலாகிறது. அவனுக்கு அந்நியமாக ஒன்றுமில்லை. ஒரு சின்ன கதைப்பு. ஒரு பெரிய வீரன் இருந்தான். பல போர்களில் வெற்றி பெற்றவன் அவன். ஒரு பிறந்த நாள் அவருக்கு. அவருடைய நண்பர் ஒரு கலைநயமிக்க பீங்கான் கோப்பையை ஒன்றை பரிசாக அளித்தார். அந்த வீரர் ஒரு நாள் அந்த கோப்பையை கையில் எடுத்து திரும்பி திரும்பி பார்த்து ரசித்து கொண்டிருந்தார். அப்போது சற்று கவனக்குறைவால் கை நழுவி அந்த கோப்பை கீழே விழுந்து உடைந்து விடும் நிலைக்கு வந்தது. வீரர் பதறி போய்விட்டார். எத்தனையோ போர்களில் வீரர்களுடன் சண்டையிடும் போது வராத பதற்றம், பயம் இப்போது எப்படி வந்தது என்று யோசித்தார். தான் அந்த கோப்பை மேல் வைத்த பற்றுதான் காரணம் என்று அவர் அறிவிக்கப்பட்டது. உடனே அந்த கோப்பையை தரையில் போட்டு உடைத்து நிம்மதியடைந்தார். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம். நன்றி.